எதிர்க்கட்சி தலைவர், மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், இன்றைக்கும் எங்களுக்கு முதலமைச்சர், வருங்காலத்திலும் முதலமைச்சர், tamilnadu டில் மிகப்பெரிய கட்சியாக திகழ்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் இருபத்தாறில் கழகம் வெல்லும், அண்ணா முதலமைச்சர் ஆவார் என்று நம்பிக்கையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்த முதல்வர் அண்ணன் edapadiyar என்பதை இது ஆணித்தரமாக இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்.
கண்டிப்பாக வலுவான கூட்டணி அண்ணா அமைக்கிறாரு. அடுத்து அதிமுக ஆட்சி தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
வருகின்ற காலகட்டத்தில் நிச்சயமாக மக்கள் தயாராகிவிட்டார்கள் இரட்டை இலைக்கு வாக்களிப்பதற்கு. அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே வருங்காலத்தில் edapadiyar தலைமையிலே ஆட்சி நிச்சயம் அமரும். அதிமுக ஆட்சி அமையும், புரட்சித் தலைவர் அம்மாவின் ஆட்சி அமையும், புரட்சித் தலைவர் mgr ஆட்சி edapadiyar தலைமையிலே அமையும் அமையும் என்று சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஏழ்மையான மக்களின் அவருடைய ஒரே ஒரு உதாரணம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏரி குளங்களை எல்லாம் பத்து வருஷமாக அஞ்சு வருஷமாக தண்ணி வற்றாத நிற்கிது. இன்றைக்கி அதனால் பொதுமக்களுக்கு குடிநீர் பிரச்சனை, ஊற்று நீர் பிரச்சனையெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. அதுக்கு அடிப்படை காரணமே அருமையான edapadiyar போட்ட நல்ல திட்டம். இப்போ நான் ஆட்டோவில் வரும்போது அந்த ஆட்டோ டிரைவர் சொல்கிறான், அம்மாவுடைய உணவகம் வந்து எங்களுக்கு பெரிய திட்டம்ங்க. காலையில் நாங்கள் அதிகாலையில் எங்களோட குழந்தைகளுக்கு நாங்கள் சமையல் பண்ணலைன்னா பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துலேயே நிறைய அம்மா உணவகங்கள் இருந்துச்சு, அது எங்களுக்கு பயன்பாடாக இருந்துச்சு. இன்றைக்கி அது இந்த இழுத்து மூடிட்டாங்க. தாலிக்கு தங்கம்ன்றது நல்ல திட்டம். இன்றைக்கி ஒரு ஒருத்தர் எட்டு கிராம் கொடுத்தாரு அண்ணே. இன்றைக்கி எட்டு கிராம்னா ஒரு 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 பவுன் ஒரு லட்ச ரூபா. இன்றைக்கி அதை கொடுத்த குடும்பம் பூரா அண்ணனை வாழ்த்துது. அதனால் வருங்காலத்தில் அண்ணன் தான் வரணும். இன்றைக்கி வந்திருக்க எது புதுசு புதுசாக வர்றவெல்லாம் அதெல்லாம் தேவையில்லை. எங்கள் கட்சி நாற்றாங்கால் உருவாக்கக்கூடிய நாற்றாங்கால் உருவாக்கக்கூடிய இயக்கம். இங்கேருந்து போனவன் தான் எல்லா கட்சியிலும் இருக்கான். நீங்கள் பிஜேபியோட தலைவர் எங்கள் கட்சிக்காரர் தான். அடுத்ததாக நம்முடைய பொதுமக்கள் எல்லாருமே நான் சொல்லக்கூடிய ஏழ்மையானவனுடைய தலைவர், ஏழ்மையான மக்களுடைய எண்ணங்களை பரிசீலனை பண்ணி அதற்கான திட்டங்களை வகுத்த தலைவர் அருமையான edapadiyar அவர்களுடைய ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்று பொதுமக்களின் சார்பை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
வர்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணா edapadiyar தான் வருவாருங்க. அதில் எந்த வித மாற்றமும் இல்லைங்க.
புரட்சி தமிழர் புரட்சி தமிழர் edapadiyar ஆட்சி தான் அமையும்.
இதுதான்
மக்கள் அதை தான் விரும்புகிறாங்க. அவங்க அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க. இப்போ ஒயின் ஷாப்பே இருக்குதுன்னா பன்னெண்டு மணிக்கு திறக்க வேண்டிய கடை ஆறு மணிக்கு திறந்துருக்குது. நாங்களே கண் கூட பார்க்குறோம். குடிச்சு குடிச்சு வராங்க மக்கள், பெண்கள் அதனால சீரழிகிறாங்க. புரியுதுங்களா? சட்டம் ஒழுங்கு பாதிச்சிருச்சு. பெண்கள் தனியாக நடக்கக்கூட முடியல.
பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைங்க.
காரணம் பாதுகாப்பு இல்லை. என்ன ஆட்சி நடக்குதுங்க? மக்கள் எங்கள் என் பக்கத்து வீட்டில் என் பக்கத்து வீட்டில் சிங்கிள் லேடி இருக்கா.
மாட்டாட்சி தான் நடக்குதுங்க.
அவளுக்கு ஆதார் நம்பரில் ஒரு நம்பர் இல்லைங்கிறக்கா ஆயிரம் ரூபா பணம் வரல. அவ என்ன எலிஜிபிள் இல்லாத கேண்டிடேட்டா? நீ என்ன சொன்னீங்க? ஆயிரம் ரூபாய் எல்லா மகளிருக்கு தான் சொன்னீங்க. அப்புறம் என்ன எலிஜிபிள் கேண்டிடேட்டு?
அவங்களாம் வரமும் வறுமை கோட்டில் கீழே உள்ள லேடிஸ்.
அப்போ அவங்களாம் அவங்களாம் அவங்க என்ன ஒதுக்கப்பட்டவங்களா? இலவச பஸ் எந்த லேடிஸ் விரும்ப கிடையாது தெரியுங்களா?
நாங்கள் தான் வருவோம், admk தான் வரும். எங்கள் தலைமையில் ஆட்சி நடக்கும். இன்னைக்கு ஒரு ஒரு பவுன் கொடுத்தா ஒரு லட்சங்க. பெண்களுக்கு இலவச ஸ்கூட்டி, பசங்களுக்கு லேப்டாப்பு, எத்தனை அம்மா பார்த்து பார்த்து செஞ்சாங்க. அதை எங்கள் த தலைவர் செஞ்சார் மறுபடியும் நாலரை வருஷம். இப்போ அவங்க செய்கிறாங்களா? நல்ல திட்டங்களை தூக்கிட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு கமிஷன் வர திட்டங்களை தான் செயல்படுத்துகிறாங்க.
இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற அவல ஆட்சி, அவல ஆட்சின்னு கூட சொல்றதுக்கு கஷ்டமா இருக்குதுங்க. இவனுங்களை போடுற ஒரு அநியாயக்காரங்களை இருக்கிறது. இன்னும் ரெண்டு நாள்ல எலெக்ஷன் வச்சா கூட edapadiyar முதலமைச்சர் வந்துருவாருங்க. அதுல எந்த வித மாற்றம் இல்லை. இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற tamilnadu டில் நடக்கிற எத்தனையோ கொடுமைகள்ல எங்கெங்க நல்லா பண்றான், நல்லா கெடுதல் தாங்க பண்ணிட்டு இருக்கான். ஒரு பொம்பளை தனியா நடந்து வர முடியலைங்க, ஒரு வயசான கிழவி வர முடியலைங்க, சின்ன குழந்தை ஒரு அஞ்சு வயசு குழந்தை நடந்து வர முடியல. எங்கெங்க பெண்களுக்கு பண்றாங்க? அவங்க பெண்களுக்கு வேணா பண்ணுவாங்க. துர்கா ஸ்டாலினுக்கு வெள்ளியில பீரோ, தங்கத்துல பீரோ, தங்கத்துல சாவி, அதை பண்ணிக்கிறாங்க அவங்க வீட்டுல. தமிழ்நாட்டு பெண்களுக்கு அவங்க என்ன செஞ்சிருக்காங்க சொல்லுங்க? ஒண்ணும் வேணாங்க. புரட்சி புரட்சி தலைவி அம்மா வந்து லேப்டாப் கொடுத்தாங்க பெண்களுக்கு, அது ஒண்ணு எடுத்துக்குவோம். அந்த லேப்டாப்பை திருப்பி கொடுத்தாரா? இருந்தாலே தாலிக்கு தங்கம் கொடுத்தாரா? எல்லாத்தையும் அறுத்துனாரு, தாலி அறுத்தினாரு, லேப்டாப்பை பிடிக்கிறாரு, எல்லாத்தையும் பிடிக்கிட்டு சாராய பாட்டில கையில கொடுத்துருக்காரு. அவனை என்ன பண்ணணும்னு சொல்லுங்க? ஓட ஓட விரட்ட தான் இன்னைக்கு ஓடி ஓடி வந்துட்டு இருக்கோம். மிக விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சத்தியமா சொல்றேங்க, அண்ணாமலையார் மேல ஆணையா சொல்றேன், அண்ணாமலையார் தீபஜோதி மேல ஆணையா சொல்றேன், edapadiyar முதலமைச்சர் ஆவது உறுதி, உறுதி, உறுதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.